அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி முதல் புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கிறாருங்க. இதிலும் குறிப்பாக நட்பு கிரகமாக செயல்படுகிறாருங்க வித்யாகரகரான புதன் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில். எனவேதான் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படக்கூடிய வித்யாகாரகரான புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட சூழலில் பல காலம் வக்ர நிவர்த்தி பெறாமல் வக்ரகதியில் சஞ்சரித்து வந்த வித்யாகாரகரான புதன் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் தவிடுபடியாக்கப்பட்டு கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. சகாயாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய காரிய தடைகளையும் தாமதங்களையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். ஏனென்றால் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் மிக முக்கியமான இடமாக பூர்வ புண்ணியஸ்தானம் பார்க்கப்படக்கூடிய இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவரான சூரியனுடன் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் இல்லத்தில் பல்வேறு வகையான தடை தாமதங்களை சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் நிச்சயமாக உறுதியாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை வித்யாகரகரான புதனின் வக்ர நிவர்த்தி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் தனது 7ஆம் பார்வையை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் செலுத்துவதும் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் பல்வேறு வகையான காரியங்களில் எதிர்பாராத தன லாபமும் முன்னேற்றமும் வருமானமும் உயர்வதற்கான மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்வதற்கான யோகம் உண்டுங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் தந்தை வழி உறவுகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்குங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும், உறவுகளும் பலம் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறாருங்க கடகராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன். எனவே சற்று விழிப்புணர்வுடன் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அற்புத யோக வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறதுங்க. புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உணர்ச்சி வசப்பட்டும் முன்கோபத்தின் காரணமாக பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவை அனைத்துமே மிக சிறப்பாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. பண பற்றாக்குறைகள் பெரிய அளவில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட்ட மன குழப்பம் மற்றும் தேவையற்ற குடும்ப பிரச்சனைகள் என பல்வேறு வகையில் கவலை அளித்து வந்த பல நிகழ்வுகளில் மிக சிறப்பாகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க கடகராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன். எனவே எதிர்பாராத இடங்களில் இருந்து இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு உதவி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு, கேது, சூரியன், ராசியின் உச்ச அதிபதியான குரு போன்ற கிரகநிலைகள் மிக சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான யோகம் உண்டுங்க. பல்வேறு வகையான சுப காரியங்களை எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க போகிறது. நீங்கள் நினைத்த திருமண வரனை நிச்சயம் செய்வதற்கான யோகமும் உண்டு. உத்தியோக ரீதியாக சனி அஷ்டமத்தில் வீற்றிருக்கும் போது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கும் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் இருந்து வந்த பணிச்சுமை குறையும். நீங்கள் நினைக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான யோகம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளில் நல்ல செய்தி நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான வாய்ப்புகள் மிகவும் அற்புதமாக அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த தருணத்தை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபஸ்தானத்தை வித்யாகரகரான புதன் சூரியன் இணைந்து பார்ப்பதால் லாபம் நிறைவாக பெறக்கூடிய வகையில் மிக கனகச்சிதமாக பல விஷயங்களை மேற்கொள்ள முடியும். நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். புதிய முதலீடு, விஸ்தரிப்பு திட்டங்கள் போன்றவற்றை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் புதிதாக தொழில் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமாக பேச்சு திறமையை சரியாக பயன்படுத்தி பல சிக்கல்களை எளிதில் வெளிவருவதற்கான வாய்ப்பை வலுவாக அள்ளி கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வியில் இருந்து வந்த பெரிய அளவிலான தடைகள் கடகராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. நினைவாற்றல் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஏற்பட்டு வந்த கல்வி ரீதியான தடை சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக விலகும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிக அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சியும் மெரிட்ல வேலை கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல தடைகள் அகன்று நல்ல முன்னேற்றம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் தாமதங்களும் விலகி நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.